உருளைக்கிழங்கு என்ன இருபத்தெட்டு என்ன
அண்ணா ஒரு அரை கோவா தாங்க அண்ணா.
இருபத்தி எட்டு உருளைக்கிழங்கு போடுறது போட. ம் வேறு
கேரட் தாங்கண்ணா, ஒரு ரெண்டு தாங்க. என்ன விலை கேரட்?
கால் இருநூறுவா. வேறு என்ன வா- வாங்கல பைத்தங்காய் அஞ்சு ரூபா போட்டாச்சு.
காலை தாங்க.
வேறு என்ன வேணுமாங்க? போட்டாச்சு போட்டாச்சு. போட்டாச்சு. நம்மளுடைய சாமான் சரியாக போட்டு விட்டாங்க.
லீக்ஸ் தாங்க. என்ன விலை லீக்ஸ்? லீக்ஸ் என்ன விலை?
கால் இருநூறு.
கால் போடும்.
போட்ட அளவு தெரியும் தானே. அப்போ வேற என்ன என்ன கத்திரிக்காய் காலம் பச்சை பச்சை மிளகா நூறும் வெண்டிக்காய் நானூற்றி ஐநூற்றி
வேற முந்நூறு லீட்,
நான் ஒரு நூற்றி நாற்பது ஐம்பது முந்நூறு லீஸு, முந்நூறு கேரட்டு, அறுநூற்றி ஒன்பது கோவா, பால் தக்காளி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா.
முந்நூறு கேரட், அறுநூற்றி எண்பது கோவா, பால் தக்காளி.
Bloody sweet, blood, blood, bloody sweet, blood, bloody sweet, bloody sweet, bloody sweet, bloody sweet, bloody sweet, bloody sweet, sweet, bloody sweet, sweet, bloody sweet, bloody sweet.